எழும்பி பிரகாசி என் மகனே, எழும்பி பிரகாசி என் மகளே. உன் ஒளி வந்தது, மகிமை உதித்தது. உன் ஒளி வந்தது, மகிமை உதித்தது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 35வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான், நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர மனதாயிருந்தீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொண்டோமானால் மெழுகுவர்த்திகள் மிகவும் பருமனாக அது காணப்படுவதில்லை. உயரத்தில் அது வேறுபட்டு காணப்பட்டாலும் அதை பற்ற வைக்கிறதான பொழுது முதலில் அது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எரிய துவங்கி மெழுகு உருக உருக ஆரம்பிக்க அது பிரகாசமான ஒரு ஒளி கொடுக்கும். ஒருமுறை ஒரு பெரிய ஒரு மெழுகுவர்த்தியை நாங்கள் வாங்கி அதை பற்ற வைத்ததான பொழுது அது வெளிச்சத்தோடு கூட நறுமணமும் வருகிற ஒரு மெழுகுவர்த்தியாய் காணப்பட்டபடினால் அந்த பெரிய மெழுகுதிரி அதிக நாட்களுக்கு உபயோகிக்கலாம் என்று சொல்லி நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைந்தோம். ஆனால் அதை பற்ற வைத்த பொழுது அது அகலமாக காணப்பட்டபடினால் மெழுகு உருகி வடியாமல் அதனுள்ளே அப்படியே தேங்கி நின்றபடினால் அந்த திரி அப்படியே மங்கலாக எரிய ஆரம்பித்தது. வெளிச்சமும் மங்கலாகவே காணப்பட்டது. சிறிது நேரத்தில் திரியானது மெழுகில் மூழ்கி அது அணைந்து போய்விட்டது. தோற்றம் மிகவும் அழகாக காணப்பட்டது, நறுமணமும் வீசினது. ஆனால் எல்லாமே சிறிது நேரத்துக்கு தான். ஆனால் அந்த விளக்கானது எண்ணெய் ஊற்ற ஊற்ற எரிந்து பிரகாசித்து கொண்டே காணப்படும். அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானனை குறித்து சொல்லுகிறார். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய அந்த மங்காத நித்திய ஒளியை அவர் அறிமுகம் செய்யும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னோடியாக கடந்து வந்தவர். அதற்காக அவரும் எரிந்து பிரகாசிக்கும் விளக்காகவே அவர் காணப்பட்டார். அவருடைய வாழ்ந்த காலம் என்பது ஒரு இருண்ட காலமாய் காணப்பட்டது. இருளிலே காணப்பட்டோருக்கு வெளிச்சத்தை காட்டும்படியாக யோவான் கடந்து வந்தார். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக பிரகாசித்தார். அந்த பிரகாசத்தினால், அவரது பிரசங்கத்தினால் ஈர்க்கப்பட்ட மக்கள் அவரிடத்தில் கடந்து வந்தார்கள்.
அவர்களை மனம் திரும்புதலுக்குள்ளாக வழிநடத்தி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக ஆயத்தம் செய்து அவர்களுக்கு மனம் திரும்புதலுக்கான ஞானஸ்தானத்தை கொடுத்து அவர்களை கிறிஸ்துவாகிய ஒளியினிடத்தில் அவர் திருப்பி விட்டார். அதற்காக தான் அவர் பிறந்த அந்த உலகத்தில். நான் அல்ல அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்துள்ளேன் என்று கூறின யோவான் தன்னுடைய அழைப்பில் மிகவும் தெளிவுள்ளவராய் காணப்பட்டு மக்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிமுகம் செய்து வைத்தார். நான் சிறுகவும் அவர் பெருகவும் என்கிறதான் அந்த மனநிலையோடு கூட யோவான் கர்த்தருடைய பணியை செய்தார். சாதாரணமாக மெழுகுவர்த்தி தன்னை உருக்கி தான் இருக்கும் இடத்தில் வெளிச்சம் கொடுக்கும். ஒரு விளக்கு தனக்குள் உள்ள எண்ணெய் தீர்ந்து போகும் மட்டும் வெளிச்சம் கொடுக்கும். நாம் இன்று எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? நம்முடைய வெளிச்சம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்கள் மத்தியில் பிரகாசிக்கிறோமா என்கிறதான ஒரு கேள்வி நாட்களில் எழும்புகிறது. மேலும் இந்த பண்டிகை நாட்களுக்கு நெருங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே பிரகாசித்து எழுந்துவிட்டு இந்த நாட்கள் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பிரகாசமும் ஒளியும் உண்டாகிவிட்டு இந்த நாட்கள் முடிந்ததும் அது அணைந்து போய்விடக்கூடாது. ஒரு மெழுகுதிரி எரிவதற்கு காற்று வேண்டும், விளக்கு வெளிச்சம் கொடுக்க எண்ணெய் வேண்டும். நாம் தொடர்ந்து கர்த்தருக்காய் பிரகாசிக்க பரிசுத்த ஆவியானவர் என்கிறதான் அந்த அபிஷேகம், அந்த வல்லமை, அந்த ஜீவ நதி நம்ம நிறைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை பொழுதில வாஞ்சிக்கிறார். தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? அவருடைய கரத்தில் நம்மை கொடுப்போமா? ஒவ்வொரு நாட்களும் நாம் அவருக்கு எரிந்து பிரகாசிக்கின்ற விளக்குகளாக, சுடர் விட்டு எரிகிற விளக்குகளாக, தீபங்களாக நாம் ஒவ்வொரு நாளும் காணப்படும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிற ராஜா, முடிவு பரியந்தம் ஆண்டவரை கிறிஸ்துவுக்காக நாங்கள் எரிந்து பிரகாசிக்கின்ற விளக்காய் மாற இந்த காலை பொழுதுல ஆண்டவரை வார்த்தையை கேட்ட யாவரையும் உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். தகப்பன் யாவரையும் கரத்தை நோக்கி பாருங்க ஆண்டவரே, உமக்கு இன்னும் அதிகமா எழும்பி பிரகாசிக்க ஒரு நாளும் ஆண்டவரே திரியாய் காணப்படுகிறவர்கள் மங்கி போய்விடாதபடி அவர்கள் ஆண்டவரை இன்னும் அதிகமாக ஒவ்வொரு நாளும் ஆவியின் அபிஷேகத்தை பெற்று ஒவ்வொரு நாட்களும் உமக்கு எழும்பி பிரகாசிக்க என் தகப்பன் யாவருக்கு கிருபைகளை கொடுப்பீராக. வல்லமைகளை, சத்துவத்தை தகப்பன் காலை பொழுதில் யாவருக்கும் கொடுத்து வழி நடத்துங்க. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எழும்பி பிரகாசி என் மகனே, எழும்பி பிரகாசி என் மகளே. உன் ஒளி வந்தது, மகிமை உதித்தது. உன் ஒளி வந்தது.
மகிமை உதித்தது, மகிமை உன்மேல் உதித்தது. அவர் மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பி பிரகாசி என் மகனே, எழும்பி பிரகாசி என் மகளே.